வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 2 போர்ஷன் ஓல்டு ஹவுஸை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு துடியலூர் பக்கத்தில் வடமதுரையில் அமைஞ்சிருக்குங்க. வடமதுரை டு பன்னீர்மடை ரோட்டிலிருந்து பக்கத்திலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா 5.5 சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் 2225ங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. இந்த வீடு 30 அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. ரெண்டல் இன்கம் 21,000 ரூபா வந்துட்டுருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே 3 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வடக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மர மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. இந்த வீடு ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை 1 கோடியே 20 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, விசிட் பண்ணுங்க. Thank you.